வணக்கம் நண்பர்களே, நான் உங்க Study Haven சும்மா தமாஷ் Study Haven இருந்து உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலை சூப்பரா பெருசா வளர்க்க மாய் முக்கியமான தந்திரங்களை பத்தி பார்க்க போறோம். சேனல் ஆரம்பிச்சு ரொம்ப நாளாச்சா? ஆனா Subscribers இன்னும் அதிகமாகலையா? கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பவர் பேங்க் மாதிரி உதவும். ஆயிரம் Subscribers, நாங்க ஆயிரம் watch hours எல்லாம் சீக்கிரமே எப்படி அடைவதுன்னு நான் சொல்லித்தரேன். எந்த டெக்னிக்கல் விஷயமும் இல்லாம் சும்மா சிம்பிளா சேனலை வளர்க்க ரெடி ஆயிடுங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல நம்ம சேனல் என்ன பண்ண போறோம்னு முடிவு பண்ணணும். இது நம்ம சேனலோட அடிப்படை. அதாவது நம்ம சேனல்ல எந்த மாதிரி வீடியோஸ் போட போறோம், எந்த விஷயத்தை பத்தி பேச போறோம் என்பதை முடிவு செய்யணும். இது ஒரு முக்கியமான கட்டம். உதாரணத்துக்கு நீங்க சமையல், பாட்டு, டெக்னாலஜி இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல திறமைசாலியா இருக்கலாம். இந்த விஷயங்களை நம்ம சேனலுக்கு தேர்வு செய்யலாம். இல்ல வேற ஏதாவது வித்தியாசமா பண்ண பிளான் பண்ணி வச்சிருக்கலாம். இது உங்க சேனலோட அடையாளம் மாதிரி. அதனால என்ன பண்ண போறோம்னு முதல்ல முடிவு பண்ணிடுங்க. அடுத்தது யாருக்கா நீங்க வீடியோ போட போறீங்கன்னு யோசிங்க. உங்க பார்வையாளர்கள் யாரு, எந்த ஊர், எந்த நாட்டுல இருந்து பாக்குறாங்க, இளைய தலைமுறையா, பெரியவங்களா, இதையெல்லாம் யோசிச்சு முடிவு பண்ணிட்டா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போட முடியும். அப்போ தான் அவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க இல்லையா? இதெல்லாம் நம்ம மனசுல வச்சு நம்ம சேனலுக்கு ஒரு திட்டம் அமைக்கணும். இதுல நம்ம சேனலோட அடையாளம், பார்வையாளர்கள் மற்றும் நம்ம வீடியோஸ் எப்படிப்பட்டவையா இருக்கணும் என்பதெல்லாம் அடங்கும். இது சரியா திட்டமிடினா நம்ம சேனல் வெற்றியடையும். அதனால முதலில் நிச்சயத்தை கண்டுபிடிக்க, அடுத்தது பார்வையாளர்களை புரிந்து கொள்ள, இத மனதில வைச்சு செயல்படுங்க. இத செய்யும் போ நிச்சயமா உங்களின் யூடியூப் சேனல் வெற்றியடையும். சரி, இப்போ நம்ம சேனல்ல என்ன பண்ண போறோம்னு முடிவு பண்ணிட்டோம். அடுத்தது என்னன்னா, இப்போ எல்லாரும் எதை பத்தி அதிகமா பேசுறாங்கன்னு தேடி பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. யூடியூப்ல என்ன பிரபலமா இருக்குன்னு பாருங்க. ரிலேட்டட் டாபிக்ஸ், டாப் ரைசிங் இந்த மாதிரி எகள்ல பார்த்தா தெரிஞ்சிடும். நம்ம சேனலுக்கு தொடர்புடைய ஏதாவது விஷயம் பிரபலமா இருக்கான்னு செக் பண்ணுங்க. அப்படி இருந்தா சூப்பர். அந்த டாபிக் பத்தி நீங்க ஒரு அருமையான வீடியோ பண்ணி போடுங்க. மக்களுக்கு பிடிச்சிருந்தா சீக்கிரமே பல பேருக்கும் போய் சேரும். ஆனா ஒரு விஷயம், பிரபலமான விஷயம் என்ன பெயரில் எதையும் அப்படியே காப்பி அடிக்க போறதில்லைன்னு முடிவு பண்ணிடுங்க. நம்ம எல்லாம் புதுசா விஷயங்களை உருவாக்குறவங்க.
நம்ம ஸ்டைல்ல ஒரு வித்தியாசமான வீடியோ பண்ணி போடுங்க. அப்போ தான் மக்கள் நம்ம சேனலை மறக்க மாட்டாங்க. trending topics தேடுவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. யூடியூப்ல மட்டும் இல்லாமல் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களிலும் பிரபலமான விஷயங்களை ஆராயுங்க. இந்த தளங்கள் என்ன பேசப்படுகின்றன, என்ன வைரலாகின்றன என்பதை கவனியுங்க. இதனால் உங்கள் வீடியோவை பலரும் பார்க்கும் வாய்ப்பு அதிகரிக்கும். மேலும் உங்கள் பார்வையாளர்களின் கருத்துக்களை கவனியுங்க. அவர்கள் என்னவெல்லாம் பார்க்க விரும்புகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இது உங்கள் அடுத்த வீடியோவுக்கு ஒரு நல்ல தலைப்பாக அமையும். பிரபலமான விஷயங்களை காப்பி அடிக்காமல் அதை உங்கள் தனித்துவமான முறையில மாற்றி புதியதாக உருவாக்குங்கள். இதனால் உங்கள் சேனல் மற்றவர்களிடமிருந்து மாறுபடும். உங்கள் தனித்துவமான ஸ்டைல் மற்றும் குரல் மூலம் உங்கள் பார்வையாளர்களை ஈர்க்க முடியும். இதனால் அவர்கள் உங்கள் சேனலை தொடர்ந்து பார்ப்பாங்க. உங்கள் வீடியோவை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து அதிகமான பார்வையாளர்களை ஈர்க்கவும். இதனால் உங்கள் சேனல் விரைவில் வளர்ச்சி அடையும். நம்பிக்கை, கடின உழைப்பு மற்றும் தனித்துவம் ஆகியவற்றால் உங்கள் யூடியூப் சேனல் வெற்றியடையும். மக்களுக்கு பிடிச்ச வீடியோக்களை உருவாக்கி உங்கள் சேனலை மறக்க முடியாததா மாற்றுங்க. சரி, இப்போ எதை பத்தி வீடியோ போடுதுன்னு முடிவு பண்ணிட்டோம். வீடியோ எடுக்க தயாரா? அப்போ ஒரு விஷயம், வீடியோ தரம் மட்டும் சிறப்பா இருக்கணும். அதாவது வீடியோ தெளிவா இருக்கணும், சத்தம் நல்லா கேட்கணும், திருத்தங்கள் எல்லாம் சிறப்பா பண்ணணும். மக்கள் வீடியோ பார்க்கும்போது சலிச்சு போக கூடாது. அதனால வீடியோ தரத்துல எந்த குறையும் இருக்க வேண்டாம். நல்ல கேமரா, மைக் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. இப்போ மொபைல் போன்லயே நல்லா வீடியோ எடுக்க முடியும். திருத்தச் செய்ய சாப்ட்வேர் எல்லாம் இலவசமா கிடைக்குது. அதனால தரத்தை ஒரு காரணமா சொல்லி சேனலை ஆரம்பிக்காம இருக்காதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சிறந்ததை கொடுக்க முயற்சி பண்ணுங்க. சூப்பர், வீடியோ தயாராயிடுச்சு. நீங்க கடினமா உழைச்சு ஒரு அருமையான வீடியோ உருவாக்கிட்டீங்க. இப்போ அதை யூடியூப்ல பதிவேற்ற நேரம். ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. வீடியோவுக்கு ஒரு கவரக்கூடிய தலைப்பு அண்ட் முன்னோட்டம் போடணும். இதுதான் மக்களை நம்ம வீடியோவை பார்க்க தூண்டும். தலைப்பு அண்ட் முன்னோட்டம் இரண்டும் மக்களை ஈர்க்கும் விதமா இருக்கணும். அதனால இது மிக கவனமா செய்யணும். என்ன தலைப்பு அண்ட் முன்னோட்டம் தான் மக்களை ஈர்க்கும். இதுதான் நம்ம வீடியோவுக்கு முதல் காட்சி. அதனா தலைப்பு அண்ட் முன்னோட்டம் ரெண்டும் மோசியா இருக்க கூடாது. அதாவது தலைப்புல வேற சொல்லிட்டு வீடியோல வேற பேசக்கூடாது. அப்படி பண்ணா மக்கள் நம்ம சேனலை நம்ப மாட்டாங்க, நம்ம வீடியோவை முழுசா பார்க்க மாட்டாங்க. இதனால நம்ம சேனலுக்கு நஷ்டம்தான். மக்கள் நம்ம சேனலை விட்டு விலகிடுவாங்க. தலைப்பு அண்ட் முன்னோட்டம் ரெண்டும் புதுமையா இருக்கணும். மக்களை யோசிக்க வைக்கணும். இந்த வீடியோல என்ன சொல்ல போறாங்க ஒரு எதிர்பார்ப்பு வர வைக்கணும்.
அப்போதான் அவங்க நம்ம வீடியோவை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இதனால் நம்ம வீடியோவுக்கு அதிகமான பார்வையாளர்கள் கிடைக்கும். மக்களை ஈர்க்கும் தலைப்பு அண்ட் முன்னோட்டம் நம்ம வீடியோவுக்கு வெற்றியை தரும். அதனால இதுமே கவனமா செய்யணும். அதனால தலைப்பு அண்ட் முன்னோட்டம் விஷயத்துல கொஞ்சம் நேரம் எடுத்து யோசிச்சு முடிவு பண்ணுங்க. இது நம்ம வீடியோக்கு மே முக்கியம். சரி, வீடியோ பதிவேற்றம் பண்ணிட்டீங்க. இப்போ ரிலாக்ஸ் பண்ணிடுங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு இன்னும் நேரம் இல்லை. இப்போ தான் முக்கியமான வேலை ஆரம்பம். நம்ம வீடியோ எப்படி போகுதுன்னு பார்க்கணும். யூடியூப் பகுப்பாய்வுல எல்லா விஷயமும் தெரியும். எத்தனை பேர் பார்த்தாங்க, எவ்வளோ நேரம் பார்த்தாங்க, எங்க இருந்து பார்த்தாங்க, இப்படி எல்லா விவரங்களும் தெரியும். இந்த விவரங்களை வச்சு நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியும். என்ன மாத்தினா இன்னும் நல்லா இருக்கும்னு யோசிக்க முடியும். அடுத்த வீடியோ இன்னும் சிறப்பா பண்ண முடியும். அதனால பகுப்பாய்வு எல்லாம் முக்கியமா பாருங்க. அது நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக உதவும். சோ இந்த ஐந்து முக்கியமான குறிப்புகளை பின்பற்றுனீங்கன்னா உங்க யூடியூப் சேனல் சீக்கிரமே ஆயிரம் Subscribers அண்ட் நான்கு ஆயிரம் பார்வை நேரத்தை எல்லாம் தாண்டிடும். எனக்கு தெரியும் நீங்க எல்லாரும் சிறப்பா வீடியோ பண்ணுவீங்க. உங்க சேனல் எல்லாம் சீக்கிரமே பெரிய அளவுல வளர நான் வாழ்த்துறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பகிருங்க, கமெண்ட் பண்ணுங்க. Study Haven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுனீங்களா? இல்லன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற மணி சின்னத்தை அழுத்துங்க. அப்போதான் நான் போடுற எல்லா வீடியோ அறிவிப்பும் உங்களுக்கு வரும். நன்றி, மறுபடியும் சந்திப்போம்.